Guru Channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நாம் வந்து அறுபத்தி நா மூன்று நாயன்மார்கள் வரிசையிலே இன்று காண இருப்பது காரைக்கால் அம்மையார் அவர்களுடைய புராணம். காரைக்கால் அம்மையார் பற்றி திருத்தொண்ட தொகையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் குறிப்பிடும் பொழுது பேயார்க்கும் அடியேன் என்று குறிப்பிடுகின்றார். பேயார்க்கும் அடியேன். காரைக்கால் அம்மையார் ஏன் பேய் உருவம் பெற்றார்? அவர் பேய் உருவம் பெற்றதனுடைய பின்னணி என்ன? இறைவனுக்கு அவர் ஆற்றிய தொண்டு என்ன? இறைவன் அவரிடம் நடத்திய திருவிளையாடல் என்ன என்பதை இந்த பகுதியில் நாம் காண இருக்கின்றோம். இன்றைக்கி வந்து காரைக்கால் அப்படிங்கிற ஊர் பாண்டிச்சேரி மாநிலத்தில் இருக்கின்றது. அது ஒரு காலத்தில் மிகச்சிறந்த ஒரு வணிக துறைமுக நகராக விளங்கியது. அங்கே பரமதத்தன் என்ற ஒரு வணிகர் இருந்தார். அப்போ நன்முறையிலே வணிகம் செய்து நல்ல பொருட்களை ஈட்டி நலமாக வாழ்ந்து அதனால் அந்த ஊர் மக்களுக்கு வந்து நன்மைகள் செய்து ஒரு தீய எண்ணங்கள் எதுவுமின்றி ஒரு தூய மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு அனைத்து செல்வங்களும் இருந்தும் அந்த குழந்தை செல்வம் என்பது இல்லாத ஒரு குறை நிலவி வந்தது. அவர் என்ன பண்ணுறாரு? கரைமிடற் கண்டனாகிய சிவபெருமானுடைய பாதங்களை பணிந்து, எனக்கு இத்தனை செல்வங்கள் இருந்தாலும் எல்லாவற்றுக்கும் மேற்பட்டதாக மக்கள் செல்வம் இல்லையே என்று வருந்தி மனங்கலங்கிய பொழுது எம்பெருமானுடைய திருவருளால் ஒரு பெண் மகவை பெற்றெடுத்தார். அந்த பெண் மகவிற்கு வந்து புனிதவதி என்ற அருமையான அற்புதமான ஒரு பெயரை சூட்டி அவரை நல்ல முறையிலே வளர்த்து வந்து கொண்டிருக்கின்றார். அந்த புனிதவதி அந்த குழந்தையானது ஒரு தெய்வ குழந்தைக்குரிய கலையும் கடாட்சமும் பெற்று விளங்கி வளர்ந்து கொண்டிருக்கிறது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக. அந்த குழந்தை மிக இளம் வயதிலேயே சிவபெருமானுடைய பாதங்களின் மீது, அந்த பரமனுடைய அடிகளின் மீது பற்றுக்கொண்டு எம்பெருமானுக்கு பூஜைகள் செய்வது, அவர் பற்றிய உரைகளை கேட்பது, அவர்களை பற்றி பேசுவது, இறையடியார்களை பற்றி நினைப்பது, அவர்களுக்கு பணிவிடை செய்வது என்று ஒரு சிவனுடைய குழந்தையாகவே வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். எல்லா கல்வி ஞானங்கள் கேள்வி ஞானங்கள் பற்றி நல்ல ஒரு சிறந்த அறிவாளியான ஒரு பெண்மணியாக அவர் உருவாக்கி கொண்டிருக்கின்ற பொழுது நாகைப்பட்டினம் என்ற நகரிலே ஒரு வணிகர் இருக்கின்றார். அந்த வணிகருக்கு பரமதத்தன் என்ற ஒரு மகன் இருக்கின்றான். அப்போ அந்த பரமதத்தன் என்ற வணிகனுடைய அந்த பையனுக்கு மணமுடிக்க வேண்டி தனது உரிய உரிய அந்த பெண் தேடிக்கொண்டிருந்த பொழுது புனிதவதி பற்றி கேள்விப்பட்டு அந்த புனிதவதியினுடைய தந்தையை அணுகின்றார். இந்த க நாகப்பட்டின வணிகர் பரமதத்தனுடைய அப்பா போயிட்டு அவரை அணுகி, ஐயா, இந்த மாதிரி நான் இந்த மாதிரி வணிகம் செய்து கொண்டிருக்கின்றேன், எனது மகன் இருக்கின்றான், உங்களுடைய புகழ் பெருமைகள் கேள்விப்பட்டிருக்கின்றோம், எனவே எனது மகனை எனது மகனுக்கு உங்களது மகளை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றார். உடனே அதற்குரிய பொருத்தங்கள் பார்த்து அதற்குரிய நாள் கோள்கள் குறித்து அந்த திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நல்லபடியாக நடைபெறுகின்றது. அப்போ தனது ஒரே பெண்ணாக இருக்கின்றாளே என்று அந்த பரமதத்தன் என்ன செய்கிறாரு, தனது மனைவியோடு அங்கே நாக அங்கே காரைக்காலில் இருக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொள்கின்றார். அந்த நீதிபதி கேட்டுக்கொண்ட உடனே அவர் வந்து தனது மாமனார் வீட்டுக்கு அருகிலே அந்த பரமதத்தனும் புனிதவதியாரும் ஒரு இல்லத்தை அமைத்து அங்கே தனது இல்வாழ்க்கை அறத்தை தொடங்கி செய்து கொண்டிருக்கின்றார்கள். பரமதத்தனும் அவர் வணிகம் புரிய சென்று பொருள் ஈட்டி நல்ல முறையிலே நித்திய ஆகமங்களை பூஜைகளை செய்து சிவனுடைய பாதங்களிலே பணிந்து தங்களது கர்மங்களை தொடர்ந்து இல்லறத்திலும் நல்லறமாய் புனிதவதியார் தனது இல்லத்திற்கு வரக்கூடிய அடியார்களை உபசரிப்பதை ஒரு பெரும் பேராக கொண்டு சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வது தனது முதற்கடமை, அதற்கும் முந்தைய கடமை கணவனுக்கு பணிவிடை செய்வது என்ற அடிப்படையிலே அவர் தனது வாழ்க்கை அமைத்து கொண்டு வாழ்ந்து வருகின்றார். அப்பொழுது அந்த பரமதத்தன் என்ற வணிகன் ஒரு நாட்டு ஒரு ஊருக்கு சென்று திரும்பும்போது அந்த ஊரில் ரெண்டு ஒரு மாங்கனியை கொடுக்கின்றார்கள். இரண்டு மாங்கனிகளை அவருக்கு கொடுத்து விடுகின்றார்கள். இது நல்ல ஒரு ஒரு வகையை சேர்ந்த மாம்பழம், இதனுடைய சுவை வந்து வேறு எந்த வகையிலான மாம்பழங்களிலும் இருக்காது, இதை வீட்டுக்கு கொண்டு சென்று நீங்கள் உண்ணலாம் என்று கொடுக்கின்றார்கள். அதை அவர் கொண்டு வந்து தனது மனைவியிடம் கொடுத்து விட்டு வெளியே சென்று விடுகின்றார். நம்ம பிறகு வந்து சாப்பிட்டுக் கொள்ளலாம் என அந்த ரெண்டு மாங்கனிகளையும் தனது மனைவி புனிதவதியாரிடம் கொடுத்து விட்டு சென்று விடுகின்றார். சென்றுவிட்டு திரும்ப வரும் அந்த இடைவெளியிலே ஒரு சிவனடியார் வந்து நிற்கின்றார். புனிதவதியாரிடம் வந்து நின்று, அம்மையே எனக்கு மிகவும் பசியாக இருக்கின்றது, உடனே உண்பதற்கு ஏதாவது எனக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்க, அந்த நேரம் உணவு ஆக்கி கொண்டிருந்த நேரம் சிவனடியார் பசியை தாழ மாட்டாமல் அவங்க என்ன செய்கிறாங்க, புனிதவதியார் தனது கணவர் கொண்டு வந்து தனக்கு கொடுத்திருந்த இரண்டு மாம்பழங்களில் ஒன்றை எடுத்து சிவனடியாருக்கு கொடுத்து விடுகின்றார்கள். சிவனடியார் அந்த மாம்பழத்தை உண்டு பசியாறி திருப்தி அடைந்து புனிதவதியாரை வாழ்த்தி விடைபெற்று சென்று விடுகின்றார். சிவனடியார் சென்ற சற்று நேரத்திலே அங்கே அவருடைய கணவன் வருகின்றார், பரமதத்தன். சரிம்மா சாப்பாடு வைன்னு சொன்ன உடனே உணவு பரிமாறி கொண்டிருக்கும் பொழுது அந்த இரண்டு மாம்பழங்கள் கொடுத்தேனே அதில் ஒன்றை எடுத்து கொண்டு வந்து இருக்க வை அப்படின்னு கேட்குறார். அந்த அம்மா போய் அந்த மாம்பழத்தை எடுத்து அறிந்து கணவரது உணவு தட்டிலே வைக்க அவரை சுவைத்து பார்த்து விட்டு மிக்க ஆனந்தம் அடைகின்றார் பரமதத்தன். இவ்வளவு அற்புதமான சுவையுடைய மாங்கனியை நான் இதுவரை என் வாழ்நாளிலே சாப்பிட்டது இல்லையே, ரொம்ப நல்லா இருக்கே. அதனால் உடனடியாக போய் அந்த இன்னொரு பழம் ரெண்டு கொடுத்தேன் இல்லையா, அந்த இன்னொரு பழத்தையும் எனக்கு எடுத்து கொண்டு வந்து என்னிடம் கொடுத்து வை அப்படின்னு சொல்லி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஆசையை தடைந்து ஆசையை வெளிப்படுத்துகின்றார். புனிதவதியாருக்கு மனதிலே மிக பெரும் கலக்கம் உண்டாகி விடுகின்றது. ஏனென்றால் சற்று முன்புதானே சிவனடியாருக்கு இன்னொரு மாங்கனியை கொடுத்து விட்டார், அதை முதலிலே தனது கணவரிடம் சொல்லவில்லையே, இப்பொழுது சொன்னால் ஏதாவது நினைத்துக் கொள்வாரோ என்று அவருக்கு வந்து ஒரு தர்ம சங்கடம் ஏற்படுகின்றது. உடனே உள்ளறைக்கு சென்று எம்பெருமானுடைய கழல்களை நினைத்து இறைஞ்சுகின்றார். இறைவனே, எனக்கு இப்படி ஒரு நிலையை கொண்டு வந்து சேர்ந்ததே, இதற்கு நீதான் வழிகாட்ட வேண்டும், எனது கணவர் இன்னொரு மாம்பழம் வேண்டும் என்று கேட்கின்றாரே, நான் என்ன செய்வேன் என்று தனது கைகளை இறைஞ்சி கேட்கின்ற பொழுது இறைவனுடைய கருணையினால் அவர் கையில் ஒரு மாம்பழம் வந்து சேருது.
சேர்ந்தோடனே திரும்ப கொண்டு போய் அதை தனது கணவருக்கு பரிமாறுகின்றார். அந்த கணவர் அதை சாப்பிட்டு விட்டு பார்க்குறாரு. அது முதல்ல சாப்பிட்ட மாம்பழத்தை விட மிக மிக பன்மடங்கு சுவை அதிகமான மாம்பழமாக இருக்கின்றது. அட என்னப்பா அது, இந்த மாம்பழம் இதை விட சுவை மிகுந்ததாக இருக்கிறது அப்படின்னு புனிதவதியார்ட்ட கேட்குறாரு. இரண்டுமே எனக்கு கொடுத்த ரெண்டுமே ஒரே மரத்தில் பழுத்த கனிகள் தான். ஆனால் முதலில் சாப்பிட்டதை விட இரண்டாவது சாப்பிட்டது மிக பன்மடங்கு சுவை மிக்கதாக இருக்கின்றது, இதற்கு என்ன காரணம்? எனக்கு வந்து ஒழிக்காமல் உண்மையை கூறு அப்படின்னு சொல்கிறப்போ புனிதவதியார் அந்த உண்மையை எடுத்து சொல்லிவிடுகின்றார். ஐயா, இந்த மாதிரி shivanadiyar வந்தாங்க, அவர்களுக்கு ஒரு மாம்பழத்தை நான் வந்து பரிமாறி விட்டேன். நீங்கள் ரெண்டாவது வந்தப்போ இரண்டாவது மாம்பழத்தை உங்களுக்கு கொடுத்தேன். நீங்கள் மீண்டும் ஒன்று கேட்ட உடனேயே இறைவனை வேண்டினேன், இறைவன் தனது கருணையால் கொடுத்த மாம்பழத்தை தான் இப்பொழுது உங்களுக்கு நான் கொடுத்தேன், அதனால தான் பன்மடங்கு சுவைகள் மிக்கதாக இருக்கின்றது அப்படின்னு சொல்ல உடனே அதை நம்ப மறுக்கின்றான் அந்த கணவன். நம்ப மறுத்து, நீ இறைவனிடம்தான் வேண்டி இந்த மாம்பழத்தை பெற்றேன் என்று சொன்னால் அதே இறைவனை வேண்டி இன்னொரு மாம்பழத்தை பெறலாமே, எங்கே இறைவனை வேண்டி கிடைக்கிறதா என்று பார்ப்போம்னு சொன்னேன். திரும்பவும் புனிதவதியார் மனமுருகி அந்த கரைமிடற் கண்டனாகிய சிவபெருமானை வேண்ட மீண்டும் ஒரு மாங்கனியை வந்து அவர் கையில் வந்து விழுகின்றது. இதை பார்த்த உடனே அந்த பரமதத்தன் என்ற அவருடைய கணவன் பதைத்து போகின்றான். இப்போ இறைவனோடு வேண்டி தனக்கு வேண்டியவற்றை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் இறைவனுடைய அன்புக்கு அருளுக்கு பாத்திரமாக நமது மனைவி நிற்கின்றாளே, இப்போ இறைவனோடு மிக ஒரு நெருக்கமாக இருந்து இறைவர்களுக்கு முழுமையாக பாத்திரமாகிய ஒரு இறையருட் பெண்மணியை நாம் வந்து மனைவியாக வைத்திருப்பது தகுமா என்று உடனே என்ன பண்ணுறான்னா, அந்த புனிதவதியார்களை வந்து சற்று கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கிறான். பிறகு ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஒரு மதுரை பாண்டிய நாட்டிற்கு வணிகம் செய்ய போனவன் திரும்பி வரவே இல்லை. தனது வணிகத்தை வந்து பாண்டிய நாடு அதை சுற்றுமுள்ள பகுதிகளில் செய்து கொண்டு பாண்டிய நாட்டிலே இன்னொரு பெண்ணை மணந்து கொண்டு அங்கே குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிடறான். இங்கே காரைக்காலுக்கு வரவே இல்லை. அப்போ இந்த அம்மா நம்ம கணவர் போயிட்டார் என்ன வரலையே அப்படின்னு ரொம்ப கலங்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது அங்கே வாழ்ந்த அந்த கணவன் மதுரையிலே ஒரு பெண்ணை திருமணம் செய்து அதற்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து தனது மனைவி மேல் உள்ள பக்தியாலும் மரியாதையாலும் அந்த பெண்ணுக்கு புனிதவதி என்று அந்த குழந்தைக்கு பெயர் சூட்டி அந்த பரமதத்தன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இப்போ இந்த செய்தி வந்து இந்த மாதிரி திரும்ப இவர் இன்னொரு குடும்பத்தை மதுரையில் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, காரைக்கால் வரவில்லை அப்படிங்கிற செய்தி காரைக்கால் நகர வணிகர்களுக்கு தெரிந்து அவர்கள் வந்து புனிதவதியாருடைய தந்தையிட சொல்கிறாங்க, இது மாதிரி உங்கள் மருமகன் இன்னொரு குடும்பத்தை மதுரையில் நடத்திக்கிட்டு இருக்கிறான்னு சொன்ன உடனே அப்போ ஒரு பல்லக்கு ரெடி பண்ணி அந்த ஊரில் உள்ள பெரிய மனுஷங்க பெரியவர்கள் எல்லாம் அவருடைய தந்தை உட்பட அந்த புனிதவதியார் அந்த பல்லக்கில் ஏற்றி மதுரைக்கு கொண்டு செல்கின்றார்கள். கூட்டி செல்கிறார், கணவனை பார்ப்பதற்காக கூட்டி செல்கின்றார்கள். கூட்டி சென்ற உடனே அங்கே போய் ஒரு இடத்துல தங்கிக்கிட்டு கணவன்கிட்ட தகவல் சொல்கிறாங்க, இந்த மாதிரி உன்னுடைய மனைவி புனிதவதியார் உங்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றார், நீங்கள் வந்து அவர்களை வந்து பாருங்கள் அப்படின்னு சொன்னோடனே பரமதத்தன் திகைத்து போகின்றார். ஒரு இறையம்சம் கொண்ட பெண்மணி அவங்க, அதனால தான் நாம் அவங்களை விட்டு விலகி நிற்கின்றோம், இந்த கணவன் என்ற உரிமையிலே நம்மை காண வந்திருக்கிறார்களே என்று நடுங்கி தனது இரண்டாவது மனைவி மற்றும் குழந்தையை கூட்டிச் செல்கிறார். அந்த இடத்துக்கு கூட்டிச் சென்று புனிதவதியார் அவர்களை கண்டவுடனேயே ஓடிச் சென்று அவருடைய கால்களிலே விழுந்து பணிந்து விடுகின்றார். எங்களை நீங்கள் காப்பாற்றணும், இறைவல் பெற்ற நீங்கள் வந்து என்னுடைய குடும்பத்தை காப்பாற்றணும், எனக்கு நீங்கள் என்னை நீங்கள் வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியையும் குழந்தையுமே புனிதவதியாருடைய கால்களிலே விழச் செய்கின்றார். உடனே புனிதவதியார் தந்த வாழ்க்கையை வெறுத்துறாங்க. ஒரு கணவன் தனது காலடியிலே விழுந்து தன்னை வாழ்த்துமாறு கோருவது என்பது மனைவியின் மாண்புக்கு ஒரு இழுக்கு என்று கருதி அந்த இடத்திலே இறைவனை வேண்டுகின்றார். இறைவா, இந்த ஊனுடை வனப்பையெல்லாம் போக்கி என்னை என்புருவாக்கி விடு என்று கூறின உடனே இறைவன் வந்து அவருடைய கோரிக்கையை கண்ணுற்று உடனடியாக அவருடைய உடல் வனப்பு, அந்த உடல் வனப்பை நீக்கி அவர்களை எலும்பேயான வடிவமாக்கி, அது சேக்கிழார் பெருமான் சொல்றாரு, வானமும் நிலனும் அங்கே வணங்கு பேய் வடிவமானார் அப்படிங்கிறார். அந்த இடத்திலேயே கணவனால் இந்த காதலிக்கப்படாத இந்த உடம்பு எதற்கு என்று கூறி தனது அழகிய தோற்றத்தை துறந்து அந்த பேய் வடிவத்தை அந்த கணமே அடைந்து விடுகின்றார். அதனால தான் திருத்தொண்டத்தொகையில சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பேசுகிறப்ப பேயார்க்கும் அடியேன் என்று கூறுகின்றார். இது மாதிரி எலும்பும் தோலுமான ஒரு பேய் உருவத்தை எடுத்த உடனே அவர் வந்து இறைவன் மீது மாளாத பற்று கொண்டு பல திருத்தலங்களை சென்று வழிபடுகின்றார். அப்போ அவரை பார்க்குறவங்களாம் பயந்து ஓடுறாங்க. அந்த பேய் உருவை பார்த்து பயந்து விலகி செல்கின்றார்கள். அவர் புனிதவதியார் அதை பொருட்படுத்தவே இல்லை. காரைக்காலம்மையார் அதை பொருட்படுத்தவே இல்லை. இறைவனுடைய கணங்களில் ஒன்றாக எம்மை இறைவன் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். இந்த மனிதர்களுடைய சிந்தனைகள் பற்றி எனக்கு கவலை இல்லை என்று கூறி அவர் வந்து அனைத்து ஆலயங்களுக்கும் சென்று வழிபட்டு இறுதியாக கயிலையில் சென்று உமாதேவியோடு வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானை தரிசனம் செய்துவிட வேண்டும் என்ற ஒரு பேரவா கொண்டு அவர் வந்து கைலை யாத்திரையை தொடங்குகின்றார். கைலை மலையிலே போன உடனேயே இறைவன் உறையும் இம்மலையை நமது காலால் மிதிப்பது அபவாதமன்றோ என்று கருதி தனது தலையினாலேயே கைலை மலையை கடக்க தொடங்குகின்றார். நடக்கிறார், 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 நடக்கிறார். தலையை வந்து தரையில் ஊன்றி கைகளையும் ஊன்றி அந்த என்புருவாகிய அன்பு நடந்து கொண்டிருக்கின்றது. அப்போ உமாதேவி இந்த பார்க்குறாங்க. அப்போ இறைவன்கிட்ட கேட்குறாங்க, இறைவனே, இது மாதிரி எலும்பு உருக்கொண்டு தலையிலேயே நம்மை காணவரும் இந்த அன்புருவின் அன்புதான் என்ன அப்படி சொன்னே இறைவன் உமாதேவிக்கு மறுமொழி கூறுகின்றார். இவர் வேறு யாரும் அல்ல, நம்மை பேணிக்காக்கும் நமது அன்னை, நமது அம்மா என்று கூறுகின்றார். அதாவது இறைவன் பிறவா யாக்கை பெரியோன், பிறப்பும் இறப்பும் ஆதியும் மந்தமில்லா அருட்பெரும் சோதி சிவபெருமான். அந்த சிவபெருமானுடைய வாயினாலேயே அம்மா என்று அழைக்கப்பட்டவர் காரைக்கால் அம்மையார். அந்த மாதிரி பாக்கியம் நாயன்மார்களில் எவருக்குமே கிடைத்ததில்லை. ஏன், எந்த தேவர் மூவர் மற்ற பிற தெய்வங்களுக்குமே கிடைக்காத ஒரு பெருமையை எம்பெருமான் அம்மா என்று அழைத்ததன் மூலமாக காரைக்கால் அம்மையாருக்கு வணங்கினார்.
காரைக்கால் அம்மையார் பின்பு கையிலே சென்று இறைவனே எதிர்கொண்டு அவரை அழைக்க இறைவனுடைய பாதங்களிலே பணிந்து விழுகின்றார். அம்மையே, அவரை எழுப்பி சொல்கிறார், அம்மையே உனக்கு என்ன வர வேண்டும் கேள், நான் கொடுக்க தயாராக இருக்கின்றேன்னு சொன்ன உடனே அந்தம்மா கேட்குறாங்க, இரவாத இன்ப அன்பு வேண்டும், வேண்டிப்பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும், மீண்டும் புறப்புண்டேல் உமை மறவாமை வேண்டும், நான் பாடி மகிழ்ந்து அறவா நின் காலடியில் என்றும் இருக்க வேண்டும் என்ற ஒரு வரத்தை வேண்டுகின்றார். அதாவது பிறப்பே எனக்கு இருக்கக்கூடாது, அப்படியே பிறக்கக்கூடிய பாக்கியத்தை நீ எனக்கு அருளியானால் உன்னை மறவாமல் இருக்க வேண்டும். உன்னை மறவாமல் இருப்பதோடு மட்டுமல்ல, நீ வந்து உன்மத்த நடனமும் நாடுகின்ற பொழுது உன் காலடியிலே நின்று நான் உன்னை தரிசித்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை இறைவன் முன்பாக வைக்கின்றார். இறைவன் உள்ளம் மகிழ்ந்து, சரி, பழையனூர் அருகே உள்ள திருவாலங்காடு என்ற இடத்திலே அந்த நான் உறையும் திருத்தலம் ஒன்று உள்ளது, அங்கே போய் எனது நடனபாதத்திற்கு அடியிலே என்னை இருந்து எனது நடனத்தை இந்த பிரபஞ்சம் உள்ளவரை இருந்து ரசித்து கொண்டே இரு என்ற ஒரு ஒரு அற்புதமான ஒரு வரத்தை அம்மையாருக்கு வழங்குகின்றார். அம்மையார் திருவாலங்காடு வருகின்றார். திருவாலங்காடு கோயிலிலே உள்ள நடராஜருடைய பாதங்களிலே இன்றும் காரைக்கால் அம்மையாருக்கு இடம் இருப்பதை நீங்கள் அந்த கோயிலுக்கு சென்றால் கண்டு மகிழலாம். அப்போது அவங்க கேட்குறாங்க, அறவா நீ ஆடும் பொழுது உன் அடியில் நான் இருக்க வேண்டும் என்று சொன்னார் இல்லையா? அப்போது அந்த இறைவன் அந்த ஆடற் காட்சி அவருக்கு கண்கூடாக நடத்தி காட்டுகின்றார். அந்த திருவாலங்காட்டு சுடுகாட்டிலே அந்த பேய்கள் அலறி ஊறும் காட்டிலே அவர் இறைவன் வந்து அருமையான ஒரு அற்புதமான நடனத்தை ஆடுகின்றார். அதை தனது ஊனக்கண்களால் காரைக்கால் அம்மையார் பார்த்து மகிழக்கூடிய அந்த காட்சியை காரைக்கால் அம்மையார் எவ்வாறு விளக்குகிறார் என்று சொன்னால், கொங்கை திறங்கி நரம்பழிந்து குண்டுகண் வெண்பர் குளிபயிற்று பங்கி சிவந்து இரு பற்கள் நீண்டு பரடுயர் நீள் கலை காணோர் பெண்பை தங்கி அலறி உலறு காட்டில் தாழ்சடை என் திசையும் வீசி அங்கம் குளிர்ந்து அனலாடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடு என்று குறிப்பிடுகின்றார். அதாவது அந்த சுடுகாடு எப்படி இருக்கின்றது சொன்னால், கொங்கை மார்பகங்கள் பெருத்து கண்கள் உருண்டு வயிறு கோளரமாகி நெருப்பு கொண்ட வயிற்று உள்ள ஒரு பெண் பேய் அலறி அங்குமிங்கு ஓடக்கூடிய இடுகாட்டிலே எம்பெருமான் என் திசையும் தனது சடைமுடிகள் வீசி ஆடிட அந்த கண்கொள்ளா காட்சியை காரைக்கால் கண்டு களித்து நமக்கு செந்தமிழிலே கொடுத்திருக்கின்றார். இந்த காரைக்காலம்மையுடைய புராணத்தை நாம் கேட்டு இறைவன் மீது மாளாத பற்று கொண்டு நாமும் சிவபதத்தை சிவனுடைய கருணைக்கு ஆட்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு Guru சேனலுக்கு நன்றி கூறி அமைகின்றேன். எவ்வளோ நம்பருக்கு?